பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி பரிசுத்த ஆவியானவரை வாஞ்சையோடு தாகத்தோடு கேட்கும்படிக்காக தேவன் நம்மை பலப்படுத்துகிறார். லூக்கா நற்செய்தி புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை பாருங்கள். பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது பரம பிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்றார். நாம் இருக்கக்கூடிய இந்த நாட்கள் பரிசுத்த ஆவியானவரை தேவன் அளவில்லாமல் பொழிந்தருளக்கூடிய காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளாக என்றென்றைக்கும் தங்கியிருக்கிறார். அவர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை கைவிடுவதும் இல்லை. மீட்கப்படுகிற நாளுக்காக எனக்குள்ளாக அச்சாரமாக முத்திரையாக பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளாக இருக்கிறார். ஆனால் அதே சமயத்தில் அன்றாட இந்த விசுவாச வாழ்க்கையை நம்ம பலத்தோடு வாழ்வதற்கு பரிசுத்த ஆவியினுடைய பலத்தை நமக்குள்ளாக ஒவ்வொரு நாளும் புதுப்பித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். அதை எதற்கு ஒப்பிட்டு சொல்லுகிறார்னு சொன்னாக்கா, ஒரு மகன் தன்னுடைய தகப்பனிடத்தில் அப்பத்தை கேட்கிறான், மீனை கேட்கிறான், முட்டையை கேட்கிறான் என்பதாக. அதையெல்லாம் பார்க்கும்போது சரீரத்தினுடைய பராமரிப்பு, பலன், வளர்ச்சிக்கு தேவையான உணவாக இருக்கிறது. அதை தன்னுடைய தகப்பனிடத்தில் கேட்கும்பொழுது அந்த தகப்பன் கொடுக்கிறான் என்பதாக. அப்போ அதே போலதான் பரிசுத்த ஆவியானவரை பரம பிதாவினிடத்தில் கேட்கும்படிக்காக தேவன் சொல்லுகிறார். அந்த மகன் தன்னுடைய தகப்பனிடத்தில் அப்பத்தை கேட்கிறான் என்பதாக. அப்பம் தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறது. எனக்குள்ளாக அந்த பரிசுத்த ஆவியினுடைய பலன் புதுப்பிக்கப்படும் பொழுது என்னுடைய வேத வாசிப்பு, அந்த வேதத்தை நாம் தியானிக்கிறது, அதை கை கொள்ள அர்ப்பணிக்கிறது, அதில் அவர் எனக்கு உதவி செய்கிறார். மாத்திரமல்லாமல் சத்தியத்தை எனக்கு போதித்து அந்த சத்தியத்தில் நடக்க பண்ணும்படிக்காக என்னை அவர் பலப்படுத்தி விடுகிறார். அது மாத்திரமல்லாமல் அந்த பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளாக இருந்து கொண்டு வேத வசனத்திலிருந்து அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ஆலோசனைகளை, ஞானத்தை, வழிநடத்துதலை அவர் எனக்கு கொடுக்கிறார். அதுதான் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பராமரிக்கிற உணவாக இருக்கிறது என்பதாக. என்றைக்கோ நான் ரட்சிக்கப்பட்டேன், என்றைக்கோ அபிஷேகம் பெற்றேன் என்று சொல்லி சொல்லும் பொழுது நாளுக்கு நாள் நம்முடைய அந்த வேத வாசிப்பில் ஒரு தோய்வு உண்டாகி அதிலிருந்து பெரிய வெளிச்சத்தை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளாமல் இருந்து விடுவோம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் தாகத்தோடும் வாஞ்சையோடும் நாம் கேட்கும்பொழுது கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான்னு சொல்லிட்டு அதே பகுதியில் தேவன் சொல்லுகிறார். ரெண்டாவது, அந்த மகன் தகப்பனிடத்தில் மீனை கேட்கிறான். மீன் வேதத்தில் ஆத்துமாக்களை குறிக்கிறது. அப்போ ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிறது என்கிறது இது ஊழியக்காரர்களுடைய கடமை மாத்திரமல்லாமல் ரட்சிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு மேலேயும் விழுந்த ஒரு கடமையாக இருக்கிறது என்கிறதாக வேதம் சொல்லுகிறது. குடும்பத்தை நடத்தக்கூடிய பெற்றோர்களாக இருக்கலாம், ஊழியர்களாக இருக்கலாம், படிக்கிற பிள்ளைகளாக இருக்கலாம், வியாபாரம் செய்கிறவர்களாக இருக்கலாம், அல்லது வேலைக்கு போகிறவர்களாக இருக்கலாம். எல்லார் மேலேயும் விழுந்த கடமையாக வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்போ பரிசுத்த ஆவியானவரை நான் கேட்டு பெற்றுக்கொள்ளும் பொழுதுதான் அந்த ஆத்தும பாரத்தை அவர் எனக்குள்ளாக அனல் மூட்டுகிறார். சுவிசேஷ அபிஷேகத்தினால பரிசுத்த ஆவியானவர் என்னை நிரப்புகிறார். அந்த சுவிசேஷ ஊழியத்திற்காக நான் எழுந்து புறப்பட்டு போகும்படிக்கு எனக்குள்ளாக பலனை உண்டு பண்ணுகிறவராக இருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் சுவிசேஷ ஊழியத்தை செய்யவும் முடியாது, செய்யவும் கூடாது. அப்போ அதற்காகத்தான் தேவன் சொல்கிறார், ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியினுடைய பலத்தினால் என்னை நிரப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது என்னை அவர் பலப்படுத்தி ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த பண்ணிவிடுகிறார். காரணம், அந்த பரிசுத்த ஆவியானவர் தான் அறுவடையின் எஜமானனாக அவர் இருக்கிறார். மூன்றாவதாக அந்த மகன் தன்னுடைய தகப்பனிடத்தில் முட்டையை கேட்கிறான். முட்டைன்னு சொல்லும்போது ஒரு சத்து உணவு, சரீரத்துக்கு பலனை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கிறது. அப்போ நாம் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய பரிசுத்த ஆவியானவர் உன்னத பலனாக எனக்குள்ளாக இறங்கி வருகிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையில உன்னத பலத்தை எனக்குள்ளாக உண்டு பண்ணுகிறார். பரிசுத்த ஆவியனுடைய வரங்கள், வல்லமைகள் அதெல்லாம் எனக்குள்ள இருந்து செயல்படுகிறது. கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கையாக, இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சி பகரக்கூடிய ஒரு வாழ்க்கையாக என்னுடைய வாழ்க்கையை மாற்றி விடுகிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் இல்லாம நம்ம ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ முடியாது பாருங்க. அதான் தேவன் சொல்லுகிறார், தாகம் உள்ளவன் மேல் என் தண்ணீரை நான் ஊற்றுவேன், வறண்ட நிலத்தில் என்னுடைய ஆறுகளை நான் ஓட பண்ணுவேன், அவனுடைய சந்ததியின் மேலும் அவன் சந்தானத்தின் மேலும் என்னுடைய ஆசீர்வாதத்தை நான் ஊற்றுவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அதே போல யோவான் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது வசனம் வரைக்கும் நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது, தாகம் உள்ளவன் எவனோ அவன் என்னிடத்துல வந்து பானம் பண்ண கடவன், என்னிடத்துல விசுவாசமாக இருக்கிறவனுடைய இருதயத்திலிருந்து ஜீவத்தண்ணீருடைய நதிகள் பாயும்படிக்காக நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு பரிசுத்த ஆவியானவரை தாகத்தோடு நாம் கேட்கும் பொழுது நம்மை நிரப்புகிறேன் என்று சொல்லி தேவன் வாக்கு பண்ணுகிறார். பல நேரங்களில் அநேகர் பயந்து பரிசுத்த ஆவியானவரை கேட்காம, பரிசுத்த ஆவியானுடைய வரங்களை, ஏன் அந்நிய பாஷையின் வரங்களை கூட கேட்காமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னாக்கா, நம்ம எதையாவது கேட்க வேற ஏதாவது ஆவி வந்து என் மேலே இறங்கிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயந்து நிறைய பேர் கேட்காமல் இருக்கிறார்கள். அந்த பகுதியில் ஆண்டவர் சொல்கிறார், மகன் தகப்பனிடத்தில் அப்பத்தை கேட்டாக்க கல்லையாக எடுத்து கொடுப்பாங்க, அல்லது மீனை கேட்டாக்க பாம்பையாக கொடுப்பாங்க, முட்டையை கேட்டாக்க தேலையாக கொடுப்பாங்க என்பதாக. இப்போ வசனத்திலிருந்து நான் ஒரு வெளிப்பாட்டை கேட்கிறேன், ஆண்டவரே இந்த வசனத்தினுடைய அர்த்தம் என்னன்னு சொல்லி கேட்கும் பொழுது நிச்சயமாக தேவன் அந்த வசனத்தினுடைய விளக்கத்தை கொடுப்பார். நமக்கு அன்றைக்கு தேவையான ஆலோசனையை அவர் கொடுப்பார். அது அவருடைய அப்பத்திலிருந்து அவர் நமக்கு பரிசுத்த ஆவியானவர் மூலியமாக கொடுப்பார். ஆத்துமாக்களை கேட்டு நம்ம ஜெபிக்கிறோம், துஷ்ட மனுஷர்களையும் துன்மார்க்கர்களையும் ஆண்டவர் சந்திக்க வைத்து விடுவார். இல்லை, நிலைத்திருந்து கனி கொடுக்கக்கூடிய அவருடைய ராஜ்யத்தில் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய ஆத்துமாக்களை தேவன் கிருபையாக கொண்டு வந்து நம்மிடத்தில் அவர் சேர்ப்பார். அதே சமயத்தில் பலனை கேட்கிறோம். ஆண்டவரே வரங்களை தாரும், அந்நிய பாஷையின் வரத்தை தாரும் என்று சொல்லி கேட்கும் பொழுது ஏதோ அசுத்த ஆவியை கொடுத்து விட மாட்டார், அசுத்த வல்லமையை கொடுத்து விட மாட்டார். மாறாக உண்மையான அந்நிய பாஷையின் வரத்தையும் மற்ற வரங்களையும் அவர் கிருபையாக நமக்கு பகிர்ந்தளிக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக தகப்பனே, இந்த நாளிலும் உம்முடைய பரிசுத்த ஆவியானவரை வாஞ்சையோடு கேட்கும்படிக்காக நீர் எங்களுக்கு போதித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் எங்கள் பரம பிதாவாகிய உம்மிடத்தில் நாங்கள் வாஞ்சையோடு தாகத்தோடு, ஏதோ ஒரு மகன் தன்னுடைய தகப்பனிடத்தில் அப்பத்தையும் மீனையும் முட்டையும் கேட்கிறது போல உம்மிடத்தில் பரிசுத்த ஆவியானவரை கேட்டு நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படிக்கு நீர் கிருபை செய்வீராக. இந்த நாளில் இந்த ஜெபத்தில் பங்கு பெறுகிறவர்கள் மேலே உம்முடைய ஜீவ தண்ணீருள்ள நதிகள் பாய்ந்து வருவதாக, பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் இறங்கி வருவதாக, பரிசுத்த ஆவியானவருடைய உன்னத பலன் ஒவ்வொரு மேலும் இறங்கி வரும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் புதுப்பித்துக் கொள்ளும்படிக்கு கிருபை செய்வீராக. அந்நிய பாஷையின் வரத்தை பெற்றுக் கொள்ளாதவர்கள் இப்பொழுதே நாவின் கட்டுகள் அறுக்கப்பட்டு பாஷைகள் நாவிலிருந்து புறப்படுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நீர் செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் பிதாவே, ஆமென்.